ஆபிரகாமுடைய விசுவாசத்தின் நிலை மூன்றாக பிரிக்கப்பட்டுள்ளது.
The status of the faith of Abraham was divided into three.
ஒன்று, ரோமருடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் அதனுடைய 18வது வசனம்.
When we read the book of Romans chapter 4 verse 18,
உன் சந்ததி இவ்வளோ இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவது நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான்.
Against all hope, Abraham in hope believed and so became the father of many nations, just as it had been said to him, so shall your offspring be.
அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாமல் இருந்தபோது கூட அவன் நம்பினான். இதுதான் முதல் விசுவாசம்.
he believed that there was no scope to become the descendants of a lot of offspring, but he believed. This is called faith.
அவனுடைய இரண்டாவது விசுவாசம்
His second faith,
ரோமர் 4வது அதிகாரம் அதனுடைய 19வது வசனம்.
when we read the book of Romans chapter 4 verse 19,
அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான்.
Without weakening in his faith, he faced the fact that his body was as good as dead, since he was about 100 years old, and that Sarah's womb was also dead.
வாக்குத்தத்தத்தின் நிமித்தம் ஏதுமில்லாத காரியத்தை எண்ணாமல் சிந்திக்காமல் இருந்தான். இது இரண்டாவது விசுவாசம்.
the second faith is because of the promise, he was not thinking about something which is impossible.
மூணாவது ஒரு காரியம், ரோமருடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் 21வது வசனம்.
The thirdly, when we read the book of Romans chapter 4 verse 21,
தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
Being fully persuaded that God has power to do what he had promised.
வாக்குத்தத்தம் பண்ணினவருடைய வாக்கை மட்டும் எண்ணி விசுவாசித்தான். இதுதான் மூன்றாவது விசுவாசம்.
the third thing is he is believed that what was promised to him and what was the promise by God.
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். முதல் விசுவாசம் ஏதுவில்லாத இருந்த போது கூட, நடக்காது என்று இருந்தது போல் கூட அவன் நடக்கும் என்று சொல்லி விசுவாசித்தான்.
The first thing, when something was impossible, when something is, there is no scope to happen, he believed.
இரண்டாவது, அவன் வாக்குத்தத்தத்தை விசுவாசித்தான்.
Secondly, he believed the promise.
மூணாவது, வாக்கு சொன்னவரை விசுவாசித்தான்.
Thirdly, he believed the one who promised.
நீங்கள் அபிரகாமுடைய சந்ததியாயிருந்தால் இந்த மூன்று விசுவாசம் உங்களிடத்தில் இருக்கும்.
If you are the descendants of Abraham, these three faith will come to you.
நீங்கள் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றிருந்தாலோ, பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றிருந்தாலோ, நீங்கள் அபிரகாமுடைய சந்ததி இல்லை.
You cannot be the descendants of Abraham if you are baptized in the name of Jesus Christ or Jesus Christ.
ஏனென்றால் அபிரகாமுக்கு பிதா குமார பரிசுத்த ஆவி என்று ஒன்று தெரியாது.
இயேசு கிறிஸ்து என்று இன்னொன்று தெரியாது.
Because Abraham had never knew who was Jesus Christ or who was the Father, the Son, or the Holy Spirit.
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆபிரகாமுக்கு தெரிந்த அந்த கிரியைகளை நீங்கள் செய்தால் நீங்கள் ஆபிரகாமுடைய சந்ததியாக இருப்பீர்கள்.
You should realize this well if you do the deeds of Abraham, what was being done by him.
இன்றைக்கு கிறிஸ்தவ உலகம் முழுவதும் சொல்லிக் கொண்டிருக்கிறது,
The whole Christianity world is claiming this.
கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றால் நாம் ஆபிரகாமுடைய சந்ததி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
We can be called the descendants of Abraham when we get the baptism in the name of Christ.
ஆபிரகாமுக்கு கிறிஸ்துவை தெரியவே தெரியாது.
Abraham had never known Christ.
அவர் இருந்திருந்தால் கண்டிப்பாக கேட்பார், அந்த கிறிஸ்து யார்?
Had Abraham lived, he would ask who was Christ.
அவருக்கு தெரிந்ததெல்லாம் மேசியா.
Whatever he knew, it was Messiah.
அவருக்கு தெரிந்ததெல்லாம் யாவாகிய தேவனை மட்டுமே.
Whatever he knew, it was Yah the God.
ஆனபடினால் நீங்களும் யாவாகிய தேவனை தரித்துக் கொள்ள, யாவாகிய யாஷுவா மேசியாவுடைய நாமத்தை தரித்துக் கொண்டால் நீங்கள் ஆபிரகாமுடைய சந்ததியாய் மாறுவீர்கள்.
Therefore, if you clothe with the name of Yeshua Messiah, if you put the name of Yeshua Messiah, you can be the descendants of Abraham.
அப்படி இருந்தால் மட்டுமே ஆபிரகாமுடைய விசுவாசத்துக்குள் நீங்கள் கடந்து வர முடியும்.
You can come to the faith of Abraham only being so.
அவனுடைய விசுவாசத்தை மூன்று பெரும் பிரிவுகளாக பிரித்திருக்கிறோம் வேதம்.
The scripture had divided his faith into three.
இந்த விசுவாசத்துக்குள் நீங்களும் நானும் கடந்து போக வேண்டும்.
And we, you and me, should go through this faith.
இந்த விசுவாசத்திற்கு வழிகாட்டி யார்? ஆபிரகாம்.
Who is the pioneer of this faith? Abraham.
Yeshua இந்த பூமியில நின்று சொல்லுகிறார், நீங்கள் ஆபிரகாமுடைய சந்ததியாக இருந்தால் ஆபிரகாமுடைய கிரியைகளை நீங்கள் செய்வீர்கள்.
Yahshua is telling, if you are the descendants of Abraham, you will do the work of Abraham.
நீங்களும் நானும் ஆபிரகாமுடைய சந்ததியாக இருந்து ஆபிரகாமுடைய கிரியையை செய்ய வேண்டுமானால் நாம் இந்த மூன்று கிரியைகளுக்குள், மூன்று விசுவாசத்துக்குள் நாம் கடந்து வர வேண்டும்.
We should go through these three faith, we should go through these three work if you want to become the descendants of Abraham, if you want to do the deeds of Abraham.
ஒரு கேள்வியை ஆபிரகாமிடத்தில் நாம் கேட்போமே ஆனால்,
If we raise a question to Abraham,
ஏதுமில்லாதிருந்து வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறதுக்கு எப்படி ஆனது என்று சொல்லி கேட்க வேண்டும்.
we may ask him how it was possible when something was impossible, how could you believe?
ஏதுமில்லாத காரியத்தை வேறு யார் விசுவாசித்தார்கள்?
Who would believe that something was impossible?
1 ராஜாக்களுடைய புஸ்தகம் 17வது அதிகாரம் 11 முதல் 15 வரை உள்ள வார்த்தைகளை நாம் வாசிப்போமே ஆனால்,
When we read the book of 1 Kings chapter 17 verses 11 to 15,
கொண்டு வர அவள் போகிற போது அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பம் உன் கையிலே எனக்கு கொண்டு வா என்றாள். அதற்கு அவள், பானையில் ஒருபிடி மாவும் கலசத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய யாவுடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துவதற்கு 2 விறகுகளை பொறுக்கிறேன் என்றான். அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து. ஆனாலும் முதல் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம். யா தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை என்று இஸ்ரவேல் தேவன் ஐயா சொல்கிறார் என்றார். அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள். அவளும் இவனும் அவன் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். யா எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை.
As she was going to get it, he called, "And bring me, please, a piece of bread. As surely as the Lord your YAH lives," she replied, "I don't have any bread, only a handful of flour in a jar and a little oil in a jug. I am gathering a few sticks to take home and make a meal for myself and my son, that we may eat it and die. Elijah said to her, "Don't be afraid, go home and do as you have said, but first make a small cake of bread for me from what you have and bring it to me, and then make something for yourself and your son. For this is what the Lord, the YAH of Israel, says: the jar of flour will not be used up, and the jug of oil will not run dry until the day of Lord gives rain on the land." She went away and did as Elijah had told her. So there was food every day for Elijah and for the woman and her family.
சாரிபாத் விதவையை குறித்து சொல்லப்படுகிறது.
In this particular verse we have just read, it is told about the widow of Zarephath.
இந்த சாரிபாத் விதவையினுடைய நாட்களிலே தேசத்திலே பஞ்சம்,
There was a famine in the days of Zarephath widow.
புசிப்பதற்கு ஆகாரம் இல்லை,
There were no food to eat.
தன்னுடைய ஒரே மகன் இறந்து விடுவானோ என்கின்ற கவலை.
She was worried about her only son might die.
இந்த நேரத்திலே அவளிடத்தில் இருந்தது கலசத்திலே கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெயும் இருக்கிறது.
In this particular situation, all she had is only a few amount of flour and a few amount of oil in her jar and jug.
இதை புசிக்க வேண்டுமானால் விறகு கட்டைகள் வேண்டும்.
For making it as bread, she needs some wood sticks.
காட்டிலே போய் விறகு கட்டைகளுக்காக பொறுக்கி விறகுகளை கொண்டு வருகிற போது எலியா தீர்க்கதரிசி வருகிறார்.
When she was about to collect all the sticks, Elijah the prophet arrives.
அவர் வந்து சகோதரியிடத்திலே கேட்கிறார், எனக்கு குடிப்பதற்கு கொஞ்சம் தண்ணீர் கொடு என்று சொல்லி.
When he came, he asked with her, "Give me some water to drink."
அந்த தேசத்திலே தண்ணீருக்கு பஞ்சம் இல்லை.
In those particular land, there was no famine for water.
சகோதரி தன்னிடத்தில் இருக்கிற தண்ணீரை எடுத்து கொடுப்பதற்காக கடந்து போகிற போது
She was also to give him water.
எலியா கேட்கிறார், சகோதரி பசியாக இருக்கிறது, புசிப்பதற்கு ஒரு அடை கொடுப்பாயா, ஏதாவது ஆகாரம் கொடுப்பாயா என்கின்ற கேள்வியோடு கூட அந்த தீர்க்கதரிசி அவளிடத்தில் பேசுகிறார்.
Elijah the prophet asked her when she was going to bring him water, he asked, "Give me something to eat if you have something."
இப்போது அந்த விதவை சொல்லுகிறாள், என்னிடத்திலே கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெயும் இருக்கிறது, இதை நான் அடை செய்து என் மகனுக்கு கொடுத்து அதன் பிறகு நாங்கள் மரித்து விடலாம் என்று இருக்கிறோம்.
Now she is telling that all I have is a few amount of flour and oil. I'm going to make us a cake and give to my son. After we eat, we will die.
அப்போது எலியா சொல்லுகிறான், முதலிலே அதிலே அடை செய்து அந்த அடையை எனக்கு கொண்டு வா என்கிறான்.
And Elijah told to her, just make a cake out of that and give it to me first.
நீங்கள் இந்த சாரிபாத் விதவையினுடைய வார்த்தையை சற்று சிந்தித்து பார்த்தால் உங்களுக்கு புரியும். மாவிலே ஒரு அடை செய்து என் மகனுக்கு கொடுக்கலாம் என்று நினைக்கிறேன் என்று சொன்னாள்.
If you notice this carefully, you may come to know the truth. She is telling that by making a cake out of the flour which I have, I'm going to give it to my son.
மகன் உயிர் வாழ இப்போது தேவை ஒரு அடை.
All my son is needed to be living is a piece of cake.
அந்த அடையை எலியா கேட்கிறார்.
And that piece of cake is asked by Elijah.
வார்த்தையை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாசத்தை சற்று உன்னிப்பாக கவனித்து பாருங்கள்.
People who are listening to my words, you should realize, you should listen to careful the term faith.
எலியா கேட்பது நியாயமற்ற கேள்வி.
It was illegal. It was in any sense it cannot be tamed.
தன்னுடைய கற்பத்தின் கனியை விடவும் எலியா தீர்க்கதரிசி பெரியவனா என்று கேட்டால் இல்லை என்று சொல்லலாம்.
Elijah was not as great as the fruit of womb of that particular widow.
தேவனுடைய மனுஷன் இதையெல்லாம் யோசிக்கவில்லை.
The man of God was not thinking all this.
முதல்ல உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும், நீ என்ன செய், முதல்ல உன்னை தியாகம் பண்ணு என்று சொன்னார்.
A miracle will happen to you. What you should do is you have to sacrifice yourself.
ஏதுமில்லாத காரியம், யாராலும் கொடுக்க முடியாது.
It was something impossible, and it was not, it was something cannot be given by anyone.
பிள்ளையும் நானும் மரிக்க போகிறோம். இறுதியாக சாப்பிடுகிற அடை அந்த ஒரு அடைதான்.
The one and only piece of cake is remaining. I and my son is going to die.
நம்முடைய நாட்டிலே மரணத்திற்கு வாய்க்கரிசி போடுவது போல இங்கே இறுதியாக சாப்பிட வேண்டிய ஒரு அடை மட்டும் இருக்கிறது.
There, the only piece of cake is left.
இந்த அடைக்கு தேவையான மாவை எடுத்து முதலில் எனக்கு அடை செய் என்று சொல்லுகிறார்.
And Elijah is asking her, out of that flour which you are going to make as a cake, just make a cake for myself first.
இந்த வார்த்தையை உங்களிடத்தில் சொன்னால் கூட நீங்கள் செய்ய மாட்டீர்கள்.
You cannot do if that particular word is told to you.
அப்போ என் பிள்ளை சாக போற பிள்ளைக்கு கொடுக்க போறத இந்த நாசம் பிடிச்சு போனோம் கேட்கிறான் அப்படின்வாங்க.
You may say, this man is asking which all I have something for my son.
இவனுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? பெத்த பிள்ளைக்கு கொடுக்க போறதை இவன் கேட்கிறானே.
Whether he has some concerns, I have kept something for my son and he is asking for that.
இந்த எண்ணம் வருமா என்று கேட்டால் கண்டிப்பாக வரும்.
Whether this thought will arise into you, if you ask, surely it will come to you.
Extra இருந்தா கொடுத்துருவீங்க.
If you have something extra, you may give.
நம்ம எல்லாம் எப்படி தேவனை கொடுக்கிறோம் தெரியுமா? நம்மகிட்ட அதிகப்படியா இருந்தா கொடுக்கிறோம்.
What we give to God when we have something more?
நம்முடைய பசிக்கு போக மீதியை கொடுக்கிறோம்.
What we are giving to God if something remaining out of our needs?
நம்ம சாப்பிட்டு போக மீதியை தான் கடவுளுக்கே கொடுக்கிறோம்.
We are giving something which is remaining after we eat.
உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடத்திற்கு போகத்தான் தேவனுக்கே கொடுக்கிறோம்.
We are giving to God after all our need is kept.
ஆனால் எலியா தீர்க்கதரிசி சாரிபாத்து விதவை அப்படி சிந்திக்க விடவில்லை.
But Elijah was not given any place to the widow of Zarephath to think so.
ஏதுமில்லாத காரியம்,
It was something impossible.
விசுவாசிக்க முடியாத காரியம், செய்ய முடியாத காரியம்
It was something cannot be believed. It was something cannot be done.
செய் என்று சொன்னார்.
And he asked her to do.
இப்போது சாரிபாத் விதவை தேவனுடைய மனுஷனுடைய வார்த்தைக்கு கட்டுப்படுகிறாள்.
Now the widow of Zarephath, she obeyed the word of the man of God.
வார்த்தையை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் எத்தனை பேர் தேவனுடைய மனுஷனுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறாய்?
How many of you are listening to the word of the man of God?
உன்னுடைய மன விருப்பத்தின்படி நடக்கிறாயே தவிர தேவனுடைய மனுஷனுடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பதில்லை.
You are all doing your own, you are all walking in your own thoughts. You are not obeying the word of the man of God.
இங்கே சாரிபாத் விதவைக்கு சரியான ஒரு பரிசோதனை நேரம்,
This is the best evaluation time of the widow of Zarephath.
ஒரு தற்பரிசோதனை.
This is the situation of self-evaluation.
இந்த தற்பரிசோதனையிலே சாரிபாத் விதவை ஜெயித்தாள்.
And in the self-evaluation, Zarephath widow, she won.
அவள் முதலிலே அடை செய்து தேவ மனுஷனுக்கு கொடுத்தாள்.
She made a piece of cake and gave to the man of God.
அவளுக்கு நன்றாக தெரிந்தது, பானையில் இருந்த மாவை முழுவதும் அடை செய்து தீர்க்கதரிசிக்கு கொடுத்தாள்.
She knew that she spent all the flour which was there in the jar. She gave it to the man of God.
கலசத்தில் இருந்த எண்ணெய் முழுவதும் காலியாகிவிட்டது.
And the oil which was there in the jug, it was over.
தன்னுடைய பிள்ளைக்கோ தனக்கோ இனி மாவும் இல்லை, எண்ணெயும் இல்லை.
Nothing was remaining. The flour or the oil which was there in the jug and on the jar, it was not, it was already over, it was not there.
ஏதுமில்லாத காரியத்தை ஏது ஆகும் என்று சொல்லி அவள் விசுவாசிக்கவில்லை.
She was not believing something was impossible.
ஆனால் இப்போது தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நீ போய் அடை சுட்டு உன் பிள்ளைக்கு கொடு என்று.
But now the prophet is telling, you go and make a piece of cake and give it to your son.
இப்ப சாரிபாத் விதவை யோசித்திருக்கணும், மாவும் இல்லை எண்ணெயும் இல்லை, இவர் போய் அடை சுட சொல்றாரே அப்படின்னு யோசித்திருக்கணும். ஆனா அதை யோசிக்கவே இல்லை.
She should have thought there is no flour, there is no oil, but she was not thinking so.
தேவ மனுஷனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டாள்,
She obeyed the word of the man of God.
வார்த்தையை விசுவாசித்தாள், பானையிலே கையை போட்டாள்,
She believed the word. She put her hand into the jar.
கலசத்திலே கையை விட்டாள்.
She put her hand into the jug.
அங்கே மாவும் இருந்தது, எண்ணெயும் இருந்தது.
There was flour and there was oil.
அந்த மாவும் எண்ணெயும் தேசத்தினுடைய பஞ்சம் முடிகிற வரைக்கும் அவர்களுக்கு அது போதுமானதாக இருந்தது.
And those flour and oil, it was fair enough until the famine of the land was over.
ஏதுவில்லாத காரியத்தை விசுவாசித்தால் ஏதுவானது.
She believed something which was impossible and it became possible.
நம்மில் எத்தனை பேர் ஏதுவில்லாத காரியத்தை விசுவாசிக்கிறவர்கள்?
How many of us are believing something impossible?
தேவனுடைய கிரியை நடக்கணும்னா சும்மா விசுவாசிச்ச விசுவாசிச்ச விசுவாசிச்சேன்னு சொன்னா விசுவாசம் வராது.
If you say, yes, I believe, I believe, I believe, but the thing of the deed of God will not happen to you.
நீ ஆபிரகாமுடைய சந்ததியா மாறணும்.
You should become the descendants of Abraham.
ஆபிரகாமுடைய கிரியை உன்னிடத்தில் இருக்கணும்.
You should have the deed of Abraham in you.
சாரிபாத்து விதவையிடத்தில் ஆபிரகாமுடைய கிரியை இருந்தது.
The widow of Zarephath, she had the deed of Abraham in her.
நீ தன்னை சாரிபாத்து விதவையை காட்டிலும் மேன்மையானவனாய் மேன்மையானவளாய் நினைக்கிறாய் அல்லவா? அவளிடத்தில் இருந்த அந்த கிரியை உன்னிடத்தில் இல்லை அல்லவா?
You are thinking yourself superior than the widow of Zarephath, but the deed which was there in her is not there in you.
தயவு செய்து நம்மை நாமே நிதானித்து பார்த்தோம். ஆனால் அந்த ஏதுவில்லாத காரியம் என் வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாளாவது வந்திருக்கிறதா?
We should evaluate ourselves whether that belief, whether that faith of unimpossible is there in us.
இதுபோலதான் யோசுவாவிடத்திலே ஒரு காரியத்தை சொன்னார் தேவன்.
Likewise, God has told something to Joshua.
யோசுவாவுடைய புஸ்தகம் 6வது அதிகாரம் 1 முதல் 16 வரைக்கும் நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால், இப்போது வேண்டாம், வாசிப்பீர்களே ஆனால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு சம்பவம், எரிகோ கோட்டைக்கு விரோதமாக நீங்கள் துதிக்க வேண்டும் என்று சொன்னார்.
When we read the book of Joshua chapter 6, verse 1 to 16, you don't want to read it now. It is said, you have to praise against the fort of Jericho.
ஏங்க, ஒரு கோட்டையை உடைக்கிறதுக்கு துதிச்சா உடையுமா? ஏதுமில்லாத காரியம்,
Do you believe when we praise, a fort will be broken? It is something impossible.
நம்ப முடியாது, சாத்தியமில்லை.
It is something unbelievable. It is something which is beyond our imagination.
ஆனால் யோசுவா விசுவாசித்தான்.
But Joshua, he believed.
என்னிடத்தில் சொல்லுகிறவர் தேவன்,
The one who is telling to me is God.
அவருடைய வார்த்தையின்படி நான் விசுவாசிக்க வேண்டும்.
According to his word, I should believe.
ஆனபடியினால் எரிகோ கோட்டையை 7 முறை சுத்தி வந்தான்.
Therefore, he roaming around the Jericho fort 7 times.
ஒரு நாளைக்கு ஒரு தடவை, 7வது நாள் 7 முறை சுத்தி வந்தபோது எரிகோ கோட்டை தகர்ந்தது.
When he was roaming around Jericho 6 days, each day one time, and at the seventh day 7 times, and Jericho, the fort of Jericho was broken.
தேசத்திற்கு பாதுகாப்புக்காக கட்டப்படுகிற கோட்டை சிமெண்ட் கல்லில் இல்ல, செங்கல்லில் இல்ல, கருங்கற்களினால் கட்டப்படும்.
It was built for the security of the land. It was not built by brick. It was not built by hollow block. It was built by the rock salt.
நன்றாக யோசித்து பாருங்கள். ஒரு சுவரை இடிக்க வேண்டுமானால் கடப்பாறை வேணும், மண்வெட்டி வேணும். ஆனால் எந்த ஆயுதங்களும் இல்லாதபடி வெறும் துதி மாத்திரம் இருந்தது. அதை நம்பினான் யோசுவா.
For breaking a wall, we need some tool to break it, but without any tool, Joshua believed in God. By praising, he broke that.
ஏதுவில்லாத காரியத்தை யோசுவாவும் நம்ப ஆரம்பித்தான்.
Joshua also started believing something impossible.
ஏழாவது நாள் ஏழாவது முறை சுத்தி வந்தபோது எரிகோ கோட்டை தகர்ந்து விழுந்தது.
When they were roaming around 7 times in the 7 days, the wall of Jericho, the fort of Jericho was broken.
யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் கோட்டையை தொடவில்லை. ஆனால் கோட்டை இடிந்து உள்பக்கமாக விழுந்தது.
Neither Joshua nor the people of Israel touched the fort of Jericho, but the wall of Jericho was broken.
மொத்த கோட்டையும் இடிந்து தரைமட்டமானது. இஸ்ரவேலர்கள் நாட்டுக்குள் கடந்து போனார்கள்.
All the fort was broken, and the people of Israel, they arrived, they stepped into the land.
நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் ஆபிரகாமுடைய சந்ததியா?
I'm asking to you, are you the descendants of Abraham?
ஆபிரகாமுடைய விசுவாசம் இல்லையே.
You don't have the faith of Abraham in you.
ஏதுமில்லாததை விசுவாசித்தான் ஆபிரகாம்.
Abraham believed something was impossible.
ஆபிரகாமுடைய சந்ததியாகிய சாரிபாத் விதவை விசுவாசித்தான்.
The descendants of Abraham, the Zarephath widow, she believed.
ஆபிரகாமுடைய சந்ததியாகிய யோசுவா விசுவாசித்தான்.
The descendants of Abraham, Joshua, he believed.
ஆபிரகாமுடைய சந்ததி என்று சொல்லுகிற நீ விசுவாசிக்கிறாயா?
And you who are claiming yourself the descendants of Abraham, are you believing?
ஏதுமில்லாததை விசுவாசிக்கிற விசுவாசம் ஆபிரகாமின் மூலமாக உனக்கு கடந்து வருகிறது.
Abraham, who believed something impossible as possible.
பேசுறதுக்கு ஆபிரகாமுடைய சந்ததி ஆபிரகாமுடைய சந்ததின்னு சொல்றதுக்கு நல்ல இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
It is something very interesting when we say that we are the descendants of Abraham.
அது ரொம்ப ஈஸிங்க சொல்றது.
It is quite a easy telling.
ஏன்னா yeshua சொன்னார், ஆபிரகாமுடைய சந்ததி ஆபிரகாமுடைய கிரியைகளை செய்வார்கள்.
But Yeshua claimed that if you are the descendants of Abraham, they should do the deeds of Abraham.
உன்னிட்ட அந்த ஏதுவில்லாத காரியத்தை விசுவாசிக்கிற விசுவாசம் இருக்கிறதா?
Do you have the faith to believe something impossible?
தேவாலயத்தில் காணிக்கைப்பெட்டியின் பக்கத்திலே yeshua உட்கார்ந்திருக்கிறார்.
Yeshua was sitting nearby the offering box in church.
எல்லாரும் காணிக்கை போட்டார்கள்.
Everyone was offering.
ஒரு சகோதரி, ஏழை சகோதரி வந்து 2 செப்பு காசுகளை போடுகிறாள்.
A poor lady came and offered two coins.
yeshua அந்த ஏழை சகோதரியை குறித்து சாட்சி சொல்லுகிறார்.
And Yeshua, he is witnessing about that poor, poor lady.
என்ன சொன்னார் என்பதை நீங்கள் சற்று கவனித்து பார்க்க வேண்டும்.
You should listen what he was telling.
இவர்கள் எல்லாரும் தங்களிடத்தில் இருக்கிறவைகளை போட்டார்கள்.
He told that everyone was offering with whatever they had been given.
இருக்கிறவைகளிலிருந்து என்று சொன்னால் தன்னுடைய தேவைக்கு மீதியாக இருக்கிறதை போட்டார்கள்.
It means they offered after whatever remaining after their needs.
ஆனால் இந்த ஏழை சகோதரியோ தன்னிடத்தில் இருக்கிறதை எல்லாவற்றையும் போட்டு விட்டாள் என்று சொன்னார்.
But this poor lady, she offered everything she had.
தேவன் விரும்புகிறது நாளைய தினத்தை குறித்து கவலைப்படுகிறவனை அல்ல,
What God is liking, what God is needing is you should not worry about tomorrow.
நாளைக்கென்று தனக்கென்று ஒரு பங்கை வைத்துவிட்டு தேவனுக்கென்று இன்னொரு பங்கை கொடுக்கிறாய் என்று சொன்னால் உன்னை தேவன் நம்பவில்லை, உன்னை தேவன் ஆசீர்வதிக்கவில்லை.
God don't believe in you. God doesn't believe in you. If you keep something for tomorrow and if you offer something remaining after you kept something for tomorrow,
நாளைய தினத்தை நாளைய தினம் கவனிக்கும், தெரியுமா?
tomorrow will look over what is needed for tomorrow.
ஆனால் நீ என்ன செய்கிறாய்? ஐயோ நாளைக்கு என் பிள்ளைக்கு, நாளைக்கு என் பொண்டாட்டிக்கு, நாளை என் புருஷனுக்கு என்று சொல்லி நீ வேதனைப்படுகிறாய்.
But what you are doing, you are worrying about something tomorrow for my wife, something tomorrow for my children, something tomorrow for myself.
அதனால தான் தேவன் கிரியை செய்யறதில்லை.
Therefore, God is not working in you.
அநேக தடவை உன்னுடைய விசுவாசத்துல குழப்பம் வர்றதுக்கு காரணம் இதான், உன் நம்பிக்கை வீண் போகிறதுக்கு காரணம் இதான்.
This is the reason why you are getting confused in your faith, why you are getting confused in your belief.
நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதபடிக்கு நீ இன்றைக்குள்ள காரியத்தை இன்றைக்கே செய்.
You should not worry about tomorrow, and you should do your work for today.
அப்பதான் தேவன் உன்னை கரத்தில் எடுத்து உபயோகப்படுத்துவார்.
Then only God will take you in His hand and do work up, do work.
ரெண்டாவது ஒரு விசுவாசம் ஆபிரகாமுக்கு இருந்தது.
The second belief is,
ஏதுமில்லாததால் வாக்குத்தத்தை விசுவாசிக்காமல் போனவங்க எத்தனை பேர்? ஆனா இவன் அதை விசுவாசிச்சான்.
there were people who were not believing something was impossible, but he believed something impossible.
நிறைய பேர் நினைக்கிறாங்க இது ஏதும் இல்லை, இது நடக்காது அப்படிதான் நினைக்கிறாங்க.
Many people are thinking this is impossible, there is no scope to happen.